வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரோபதி, அதாவது நேச்சுரோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், இயற்கையான உணவு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு டிசீஸ்க்கும் ஒவ்வொரு காய்கறிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல். அதனால தான் நேச்சுரோ அப்படின்னு சொன்னேன். இந்த நேச்சுரோக்குள்ளே யாரெல்லாம் வராங்களோ அவங்களாம் கண்டிப்பாக அவங்களுடைய 0%, அதாவது எந்த விதமான பக்க விளைவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஹார்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரயிலுக்கு இன்ஜின் எப்படியோ அதே மாதிரி தான் ஒரு இன்ஜினுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக கிளாரிட்டியாக இருக்கணும். ஸோ ஒரு இன்ஜின் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக். இந்த ஹார்ட் அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெடிசன்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இயற்கையான முறையில் நம்ம வந்து பாயில் பண்ணாத ஒரு உணவு அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா 100% கை கண்ட ஒரு மருந்து தான். மருந்து இல்லை, உணவு. உணவே மருந்து, மருந்தே உணவு. இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன். சரி, பச்சை காய்கறிகள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் வாழைக்காய் எந்த அளவுக்கு ஒரு இருதய நோயை சரி பண்ணும், ஹார்ட் பிளாக்கை சரி பண்ணும், அந்த ரத்த நாளங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெயின் சிஸ்டம், இதெல்லாம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்க வென்ட்ரிகல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக பல குரோம்ஸ்ல அழகாக அப்படி வந்து ஒரு அமைஞ்சது தான் பார்த்தீங்கன்னா ஹார்ட். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குழந்தை 100% வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட்லேயும் செக் பண்ணிகிட்டே வருவாங்க. எந்த வகையான ஒரு டிசீஸ் உள்ளே போகிறதுனாலும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் வந்து டிசீஸ் பண்ணும். ஸோ அப்போ லிவர், ஃபேட்டி லிவர் இருந்துச்சுன்னா ஹார்ட் வந்து சிங்க் பண்ணும். உங்கள் லங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுத்ததுனால ஹார்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஆக ஹார்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் இதுக்கு இயற்கையான முறையில் நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அழகாக இதுக்கான செய்முறையை செஞ்சு காட்டுவோம். ஒன்றும் இல்லை, சிம்பிள். வாழைக்காய் தோல் சீவிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காயில் நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் பிளாக்கை உடைக்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக சின்ன ஒரு பிரச்சனை போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹார்ட் அட்டாக் எடுத்தீங்கன்னா பிளாக் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளாக்கை எப்படி கரைக்கலாம் நேச்சுரலாக ஒரு 10 15 நாள் 20 நாள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேஃபர் சைடுக்குள்ள வந்து கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது. எவ்வளோ பெருசு பார்த்தீங்கன்னா 100% பிளாக், 70% பிளாக், 80 இருக்குது. நம்ம ஆன்ஜியோ பண்ணணும், ஐயோ ரொம்ப ரிஸ்க்கு, செலவு இருக்குது, நிறைய காசு இருக்கிறவங்க பண்ணிடுறாங்க, காசு இல்லாதவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, உயிரை இழக்கிறாங்க. ஸோ காரணம் இது அந்த அதை சார்ந்த புரிதல் இல்லாத ஒரு காரணம் தான். ஸோ அதனால தான் சூப்பராக இன்னைக்கு ஒரு மெத்தடை பார்ப்போம். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா தயிர் கொஞ்சோண்டு மிளகு, வாழைக்காய் தோல் சீவிக்கோங்க. தோல் சீவிட்டு அழகாக சின்ன சின்ன கொஞ்சம் மொத்த பீஸாக உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக மொத்த பீஸாக போட்டிருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு அதை ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அது சைஸ் உங்களோட சாப்பிட்ற திறன் பொறுத்து இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், தயிரை நம்ம போட்டுக்கிறோம். அதில் கொஞ்சோண்டு மிளகு தேவையான அளவுக்கு சும்மா டேஸ்ட்டுக்கு. ஸோ இந்த டேஸ்ட் நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு பவுல், இந்த மாதிரி ஒரு பவுலில் சாப்பிட்டா போதும்.
எப்படி நீங்கள் வந்து ஒரு நீங்கள் ஏற்கனவே வந்து நீங்கள் ரிசல்ட்டில் வச்சுருப்பீங்க, இத்தனை பர்சன்ட் பிளாக் இருக்குது, இல்லை ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாமே இந்த வாழைக்காய் தான். வாழைக்காய் சாப்பிட்டா வந்து கேஸ்ட்ரிக் ஆச்சு அப்படிம்பாங்க. அழகாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழைக்காய் பிஞ்சு வாழைக்காய் கூட எடுத்துக்கலாம். இந்த தோல் சீவிக்கோங்க. இந்த தோல் சீவின பிறகு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். அது அழகாக சின்ன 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 சைஸில் கட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தயிர் போடுங்க. தயிரில் கொஞ்சோண்டு அப்படியே உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக மிளகு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள். Super ingredients. காலையில் இந்த மாதிரி ஒரு பவுல் அழகாக சாப்பிட்டு முடிச்சிடுங்க. இப்படி 10 நாள் 15 நாள் கழிச்சு நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களோட ஹார்ட்டில் பிளாக்கு சுத்தமாக குறைஞ்சிருக்கும். இன்னும் சொல்ல போனால் படிப்படியாக குறையும். சில பேருக்கு நல்லா ஸ்ட்ராங் இருந்துச்சுன்னா நம்ம அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஆக குறைய ஆரம்பிச்சிச்சுனாலே நம்ம அதை கண்டினியூ பண்ணலாம் தானே. எல்லாம் நினைப்பாங்க வாழைக்காய் வந்து ஒரு மிகப்பெரிய கேஸ், அது சமைச்சாதான் கேஸ். உருளைக்கிழங்கு கேஸ், அது சமைச்சாதான் கேஸ். கொத்தவரங்காய் கேஸ், அது சமைச்சாதான் கேஸ். கார்போஹைட்ரேட் வந்து நீங்கள் சமைக்கும் போது தான் உங்களுக்கு கூட வரும். ஸோ அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு கேஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சாதான் உங்களுக்கு பிரச்சனை. இதை வந்து அழகாக சாப்பிட்லாம், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வாழைக்காய் பச்சையாக சாப்பிட்றதா சாப்பிட்டு பாருங்க. உடம்புக்கு ஹெல்த். எவ்வளோ பெரிய மெடிசன் கசப்பாக உட்காந்து உள்ள சாப்பிட்றோம், முக்கியமான உயிர் காக்கும் மருந்துகள்லாம், எவ்வளோ விஷயங்கள் ஊசியை போட்டுக்கிறோம், எவ்வளோ வலியை தாங்குறோம். ஏன் கொஞ்சோண்டு துவர்ப்பை சாப்பிடக்கூடாதா? ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி அழகாக நீங்கள் தயிர் மிக்ஸ் பண்ணி அழகாக சாப்பிட்லாம். நீங்கள் வந்து ஒரு வேளை எனக்கு தயிர்லாம் பிடிக்காது எனக்கா லைட்டாக மிளகு மட்டும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் டேஸ்ட்டு தான். சின்ன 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 அழகாக கட் பண்ணிக்கோங்க, ஸ்பூனில் எடுத்து சாப்பிடுங்க. ஆக பச்சையாக சாப்பிடணும். ஆஃப் பாயில் சாப்பிடலாமா சார்? இந்த அழகாக நேச்சுரல் பதில் அது அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு பவுல், சின்ன பவுலில் நீங்கள் டெய்லி ஒரு 48 நாள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஹார்ட்னால வரக்கூடிய ஒரு விபரீதம் நடக்கவே நடக்காது. ஹார்ட் பிளாக் அழகாக குறையும். ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஹார்ட் மட்டும் கிடையாது, நரம்பு நாளங்கள் இருக்கக்கூடிய அடைப்புகள், இன்னும் சொல்ல போனால் இது வெரிகோசிஸ் சூப்பராக செட் பண்ணும். இப்போ ஹார்ட்ல உள்ள பிளாக் ரத்த கட்டை உடைக்குதுனாக்கா காலில் இருக்கக்கூடிய வெரிகோசிஸ், ரொம்ப நேரம் நிற்கிறீங்க பார்த்தீங்களா, ரொம்ப நேரம் போலீஸ் நிற்பாங்க, யார் யாரெல்லாம் நிற்பாங்க, டீச்சர்ஸ் நிற்பாங்க, சமையல்காரர்கள் நிற்பாங்க, டீ கடையில் நிற்பாங்க, மாஸ்டர்ஸ் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இவன் நிற்கிற தொழில் நிறைய இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிற்கிறவங்களோட இப்படி காலை இப்படி எட்டி பார்த்தீங்கன்னா நரம்பு கண்டிப்பாக ஒன்று புடச்சிக்கிட்டு இருக்கும், ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கும். காரணம் ரத்த ஓட்டம் சரியில்லாத காரணத்தினால நின்றுக்கிட்டே இருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய. இப்போ டீச்சர்ஸ்லாம் பாருங்க, நிற்கிறாங்க, கல்வியை போதிக்கிறாங்க, அவங்க உடல்நலம் நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால கண்டிப்பாக அந்த ரெமெடி நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுக்கு பழகிடும். ஆக 48 நாள் உங்களுக்கு ஹார்ட் பிளாக் இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இதை எடுக்க ஆரம்பிக்கலாம். இல்லை கொஞ்சமாக இருக்குது மருந்து எடுத்துக்கலாம், மற்ற மருந்து எடுத்துக்கோங்க. இது உணவு ரன்னிங், இதை சாப்பிட்டுட்டு சாப்பிடலாமா? தாராளமாக சாப்பிடலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதை சாப்பிட்டுட்டு எந்த மாதிரி 1 ஹவர் கழிச்சோ ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சோ நீங்கள் மருந்து சாப்பிட்டுக்கோங்க, சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க, என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க. இது காலையில வெறும் வயிற்றுல கொஞ்சமாக ஒரு பவுல் சாப்பிட பழகிக்கோங்க. ஐயோ எனக்கு வெறும் வயிற்றுல எல்லாம் சாப்பிட்றது கஷ்டமாக இருந்தால் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் 1 ஹவர் கேப்பில் இருக்குன்னா அப்போ சாப்பிடுங்க. ஆக இன்கிரீடியன்ஸ் உள்ள போகணும். ஏன்னா இது ஒரு சாப்பாடு தான், இது மருந்து அல்ல.
உணவே மருந்து. அப்போது மருந்து உணவாகும் பட்சத்தில் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து இதை பற்றி கவலையே படாதீங்க. ரொம்ப சிம்பிள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகு போட்டு தயிர் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ஸாக தான் இருக்கும். கசக்காது, லைட்டாக துவர்ப்பு இருக்கும். அதுவும் சாப்பிட சாப்பிட பழகிடும். ஹார்ட் பிளாக்குக்கு இதை விட ஒரு பெஸ்ட் மெடிசன் எதுவுமே இல்லை. எந்த பக்க விளைவும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக பழையபடி குழந்தை பிள்ளை மாதிரி ஆக்கி கொடுத்துரும். நிறைய மெடிசன் சொல்லியிருக்கேன். இது வந்து ஹார்ட்டுக்கு ஒரு பலம் அப்படின்னா வாழைக்காய். இதில் கேஸ் கிடையவே கிடையாது. சமைச்சா 100% கேஸ். அதனால தான் சமைக்காமல் இந்த மாதிரி தயிர் அப்படி லைட்டாக, நீங்கள் வந்து தயிர் நிறையெல்லாம் போட தேவையில்லை. சும்மா அந்த வாழைக்காய்க்கு தகுந்த மாதிரி ஒரு தயிர் கொஞ்சோண்டு லைட்டாக மிளகு தூவிக்கோங்க, தோல் சீவிக்கோங்க, அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுப்போல் இது வந்து நான் ஹார்ட்டுக்குன்னு சொன்னாலும் எல்லா உறுப்புகளுக்குமே ஒரு பலத்தை கொடுக்கும். ஏன்னா எல்லா உறுப்புகளுக்கும் நரம்பு தேவை. நரம்பு அங்கே வந்து பார்த்திங்கன்னா உறுப்பு தேவை. அங்கே உருப்படியான ரத்த ஓட்டம் தேவை. ரத்த ஓட்டம் சீராக இருந்தால் பிளாக்கு இங்கெல்லாம் அடிச்சு நவுத்தி போயிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு ஃபேட்டி லிவருக்கு அதையும் சூப்பர் பண்ணி கொடுத்துரும். ஸோ எல்லா உறுப்புகளுக்குமே இது வந்து சப்போர்ட்டிவ். மெயினாக ஹார்ட்டுக்கு. மூளையில் இருக்கக்கூடிய நாளங்களில் எங்கெங்கே அடைப்பு இருக்கோ, ஆக அடைப்பு இருக்கிற தூக்குறதுன்னா வாழைக்காய் தான். அதனால தான் வெரிகோசிஸ்க்கு சூப்பராக இருக்கும்னு சொன்னேன். பிரெயினில் எங்கேயாவது பிளாக் இருக்கா அதுவும் உடச்செறிஞ்சிரும். அதனால் தேவையான அளவுக்கு உங்களுக்கு அந்த மிளகை தூவிக்கோங்க. வாழைக்காய் மிக மிக நன்மை. எதுக்கு? ஹார்ட்டுக்கு, மற்ற உறுப்புகளுக்கும் சைடு ஆக்டிவிட்டியாக நல்லா ஒர்க் பண்ணும். உங்களுக்கு நீங்கள் தேவையா இல்லாமல் உயிர் காக்கும் ஒரு மருந்தை இயற்கையாக நம்ம கடவுள் கொடுத்துருக்காங்க, முன்னோர்கள் சாப்பிட்ருக்காங்க, செய்த அனுபவம் கண்டு இன்னைக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு நேச்சுரலாக இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பக்க விளைவுகள் கிடையவே கிடையாது. அதனால தான் ஆண்டு அனுபவித்து சொன்னவர்கள் இன்னைக்கும் அதை செய்து பலன் கண்ட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஹெல்த்தி, நீங்கள் ஹார்ட்டுக்காக நிறைய கெமிக்கல் சாப்பிட்டுட்டு நிறைய ஆப்ரேஷன் இந்த மாதிரிலாம் போயிட்டு எப்படா நமக்கு வந்து ஆபத்து வரும்னு ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கணும்? அதனால தான் நம்ம இயற்கையான ஒரு வரப்பிரசாதமாக வாழைக்காய் ஹார்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஹார்ட் is the best, ரொம்ப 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 முக்கியமானது நமக்கு உயிருக்கு, ஒரு மனிதனுக்கு. நமக்கு வந்து ஒரு ஸ்பீடாக போகணும், ஸ்பீடாக வாழணும், நல்லா ஹெல்த்தியாக வாழணும்னா வாழைக்காவை பச்சையாக வெட்டி இந்த மாதிரி சாப்பிடுங்க. அதேமாரி வருங்காலங்களில் வரக்கூடிய வீடியோக்களில் நான் உங்களுக்கு என்னென்ன பச்சை காய்கறிகள் என்னென்ன உறுப்புகளுக்கு என்ன மாதிரியான சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து ஒவ்வொரு வீடியோவாக போட்டுட்டு வரேன். ஸோ இது எல்லாம் எல்லாரும் கண்டு அனுபவித்ததை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அனுபவித்து கை கண்ட உண்மை, சக்ஸஸ் ஃபார்முலா. அதான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு பிளாக் இருக்குது, ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அவங்க டாக்டர் சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அந்த ரிப்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அழகாக ஒரு 10-15 நாள் சாப்பிட்டு பாருங்கள். 15ஆவது நாள் 20ஆவது நாள் நீங்கள் போய் திருப்பி டெஸ்ட் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு அதோட பிளாக்கேஜ் கம்மியாக இருக்கும். ஏன் நீங்கள் அதை டெஸ்ட் எடுக்கிறீங்க? உங்களோட வாக்கிங் ஸ்டைல்லேயே பார்த்தீங்கன்னா மூச்சு இறைப்பு கம்மியாக இருக்கும், ஒரு நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறத ஃபீல் பண்ணலாம். ஸோ அப்போ அது கம்மியாகிடுச்சுனாலும் ஒன்றும் சுத்தமாக காணா போயிருக்கணும், இல்லைன்னா நல்லா குறைஞ்சிருக்கணும். குறைஞ்சதா திருப்பி இன்னொரு 15 டேஸ் அழகாக எடுத்துகிட்டு போங்க. இது ஒன்றும் நோ சைடு எஃபெக்ட்ஸ். ஒரு உணவு, ஒரு சாப்பாடு, ஏன் அதில் நம்ம வந்து கையாளக்கூடாது?
அதனால தான் பச்சை காய்கறிகள் அந்த காலத்திலேயே மிக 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 பலனை தந்திருக்கு. ஒரு காலத்துக்கு அப்புறம் தான் சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடிலாம் பச்சை காய்கறிகளை பச்சையாக தான் சாப்பிட்ருக்காங்க. ஹெல்த்தியாக 200-300 வருஷம் வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் இன்றைக்கும் அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. பாரம்பரியத்துக்கு போவோம், பழமைக்கு போவோம், முன்னோர்கள் சொன்னதை கேட்போம். எப்பேற்பட்ட சில விஷயங்களையும் நம்மளோட நேச்சுரலுக்கு கொண்டு போகலாம். அதனால தான் இந்த விஷயத்தை கொண்டு போகிறோம். வருங்காலத்தில் பச்சை காய்கறிகள் இன்னும் வரும், நிறைய விஷயங்கள் வந்து வைத்திய ரீதியாக சொல்லப்படும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.